அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கும்ப ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி திசா பலன்கள் காண்போம். வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி குருபகவான் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கும்பராசிக்கு 4வது வீடு சுகஸ்தானம். மண், மனை, மாடு, வீடு, வண்டி, வாகனம், நிலபுல சொத்து சுகத்தை கொடுக்கக்கூடிய இடத்தில் கோச்சாரத்திலே தனக்காரகன் குருபகவான் சஞ்சாரம் செய்கிறார். கும்பராசிக்கு 2வது வீட்டிற்கும் 11வது வீட்டிற்கும் அதிபதியானவர் குரு. கும்பராசி என்பவர்களுக்கு இந்த எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்கள் ஜாதகத்தில் வரக்கூடிய திசா பலன்கள் உங்களுக்கு சாதகம் இல்லைன்னா அந்த திசா புத்திகள் நடக்கும்போது அவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். எந்தெந்த திசா புத்தி என்று இந்த பதிவில் பலன்கள் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. ஜோதிடம் என்பது அனுபவம். இந்த வருஷம் எப்படி இருக்கும், அடுத்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு எதிர்காலத்தை முன்கூட்டியே கணிப்பது ஜோதிடம். கோச்சாரத்திலே தனக்காரகன் முதல் சுபகிரகம் குருபகவான். அவர் 2, 5, 7, 9, 11வது வீடுகளில் வரும்போது ஒரு ராசிக்கு குரு பலன் வரும். மற்ற வீடுகளில் குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது சுய ஜாதகத்தில் குருபகவான் வக்கரம், நேசம், அஸ்தங்கம் அடையாமல் பாவிகளுடன் சேராமல் நல்ல நிலையில் இருந்தார் என்றால் குருபகவான் கோச்சாரத்தில் எந்த கட்டத்திற்கு எங்கே சஞ்சாரம் செய்தாலும் குருபகவானால் பெரிய அளவு பாதக பலன்கள் வராது. அதே குருபகவான் கெட்டு இருந்தார் என்றால் கோச்சாரத்தின் மூலம் 50% நமக்கு பாதக பலன் வந்தே தீரும். கும்பராசி என்பவர்களுக்கு உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய பதிவாகத்தான் இது இருக்கும். கவனமாக கேட்டு அறிந்து புரிந்து நடந்து கொள்ளுங்கள். 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம். கடந்த வருஷம் 3வது வீட்டிலே முயற்சி ஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்தார். பெரும்பாலும் கும்பராசி என்பர்கள் உங்கள் ராசிக்கு 12வது வீட்டிலும் ஜென்ம ராசியிலும் சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஏழரை சனியில் விரயச்சனி, ஜென்மசனி. கோச்சாரத்தில் மகரம், கும்பம் இந்த இரு ராசிகளில் சனி பகவான் வரும்போது எல்லா ராசிகளை விட அதிக பாதிப்படையக்கூடிய ராசி மகரம், கும்பம்.
சனி பகவான் வந்து மகர கும்பராசி தான் அதிக பாதிப்புகளை கொடுக்கிறார். மற்ற ராசிகளை விட மகரம் கும்பத்திற்கு அதிக பாதிப்புகள் வருகிறது. கும்பராசிக்கு ஜென்ம சனி, அவிட்டம் சதயம் இந்த இரண்டு நட்சத்திரக்காரர்களுக்கு பெரும்பாலும் ஜென்ம சனியின் பாதிப்புகள் குறையும். மன அழுத்தம், டென்ஷன், வேதனைகளும் கொஞ்சம் குறையும். பூரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் அதிக மன அழுத்தம், எதை தொட்டாலும் எதை செஞ்சாலும் தடையாக இருக்கிறது, வேதனைப்படுற மாதிரியான விஷயங்கள் நடக்கிறது அப்படின்னு பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் புலம்பக்கூடிய நிலையாக இருக்கும். இதை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. கோச்சாரத்தில் கிரகங்கள் வந்து நமக்கு சாதகமாக இல்லைன்னா நாம் வந்து பார்த்து பக்குவமாக சூதானமாக நடந்து கொள்ள வேண்டும். கும்பராசிக்கு இரண்டாவது வீட்டிலே ராகு, அவர் வந்து மெல்ல மெல்ல உத்திரட்டாதி நட்சத்திரத்தை நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரம் இந்த வருடம் முழுவதும் இரண்டாவது வீட்டிலே ராகு, அஷ்டமத்திலே கேது. இந்த 4 வருட கிரகங்கள் ஒரு ராசியை ஒரு வருடத்தில் எப்படி வேண்டுமானாலும் மாற்றலாம். குடிசையில் இருக்கக்கூடியவர்களை கோபுரத்துக்கு கொண்டு செல்லலாம், கோபுரத்தில் இருக்கக்கூடியவர்களை குடிசைக்கு கொண்டு வரலாம். அந்த அளவுக்கு பவர் இந்த கிரகங்களுக்கு உண்டு. தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி குரு கும்பராசிக்கு நான்காவது வீட்டிலே சுகஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்ய போகிறார். வாக்கிய பஞ்சாங்கப்படி கும்பராசியில் சூரிய பகவான் நட்பு, சந்திரன் செவ்வாய் பகை, புதன் நட்பு, குரு நட்பு, சுக்கிரன் நட்பு, சனி ஆட்சி, ராகு கேது பகை. கும்பராசிக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி ராகு கேது, சந்திரன் செவ்வாய் பகை. கும்பராசிக்கு இரண்டாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய சுய ஜாதகத்தில் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் ராகு புத்தி நடந்துச்சுன்னா அது எந்த திசை வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்களுக்கு வந்து ராகு புத்தி நடந்துச்சுன்னா பெரும்பாலும் குடும்பத்தில் குழப்பங்களை ஏற்படுத்தும், குடும்பத்தில் அதிக பிரச்சனைகளை உண்டாக்கும். ராகு புத்தி நடக்கக்கூடியவர்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியூரில் தங்கி வேலை பார்ப்பது உங்களுக்கு நல்லது. குருபகவான் நான்காம் வீட்டிலே சூரியன் சந்திரன் செவ்வாய் 3 நட்சத்திரங்களில் சஞ்சாரம் செய்வார். அடுத்து வரக்கூடிய ஓராண்டு காலம் கும்பராசி அன்பர்களுக்கு சந்திர திசையோ சந்திர புத்தியோ செவ்வாய் திசையோ செவ்வாய் புத்தியோ உங்களுக்கு நடக்கிறதென்றால் அடுத்து வரக்கூடிய ஓராண்டு காலம் நீங்கள் வந்து எல்லா விஷயங்களிலும் முன்னெச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும்.
சத்ருஸ்தானாதிபதி சந்திரன். கும்பராசி என்பவர்களுக்கு கடன், பகை, நோய், எதிர்ப்புகளை கொண்டு வந்து விடக்கூடியது சந்திரன். சந்திர புத்தி அடுத்த ஓராண்டு காலம் உங்கள் ஜாதகத்தில் நடக்கிறதென்றால் மண், மனை, மாடு, வீடு, வண்டி, வாகனம், நிலபுல சொத்துக்கள் வழியில் அல்லது உடல் ஆரோக்கியத்தில் வழியில் விரயங்களை ஏற்படுத்தும். உங்கள் பக்கம் பக்கத்து காட்டுக்காரர்களுடைய வரப்போ வீடோ ஏதாவது ஒன்று உங்கள் பக்கம் ஒரு அடி அரை அடி இருந்துச்சுன்னா இந்த ஓராண்டு காலம் பக்கத்து காட்டுக்காரர்கள் சரியாக அளந்து அந்த ஓரடியை அவர்கள் பிரித்து எடுத்து விடுவார்கள். நீங்கள் வந்து அவர்கள் காட்டில் அவர்கள் மனையில் செவுரோ அல்லது சுற்று வட்டாரத்தில் ஏதாவது பண்ணிருந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு விரயமாயிரும். அதே மாதிரி சொத்துக்களில் வாக்கியா வரப்பு பிரச்சனை, தடத்து பிரச்சனை, இந்த மாதிரி வழினா சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு உங்கள் சொத்துக்கள் மூலமாக வழக்கு வில்லங்கம், சட்ட சிக்கல். நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வீட்டில் இருந்தாலும் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் தானாக தேடி உங்கள் மேலே கேஸு போட்டு உங்களை கொண்டு போய் சட்ட சிக்கலில் மாட்ட வரக்கூடிய நிலையும் ஏற்பட்டுவிடும். சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடக்கக்கூடியவர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அண்டை அயலான் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவரிடம் பார்த்து பக்குவமாக சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடந்துச்சுன்னா கும்பராசி என்பவர்கள் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி தான் செவ்வாய் திசையும் செவ்வாய் புத்தியும் நடக்கிறதென்றால் தொழில் வேலையில் மிக மிக கவனமாக இருக்கணும். விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் பெரும் பணத்தை கொண்டு முட்டுக்கூலி செலவு அதிகமாக பண்ணி பணப்பயிர் பண்ணுறேன் அப்படின்னு புதிய யுக்திகளை கையாளாமல் இருப்பது நல்லது. பணப்பயிர் பண்ணிங்கன்னா சுகஸ்தானத்திலே குருபகவான் அமர்ந்திருக்கும் பொழுது விவசாயத்தில் அடிமேல் அடி இடிமேல் இடி பெரும் விரயங்களை ஏற்படுத்தி விடுவார். செவ்வாய் புத்தி நடக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள் மண்மனை, ரியல் எஸ்டேட் தொழில், விவசாயம், மண் சார்ந்த தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி சுகஸ்தானமான நான்காம் வீட்டில் குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் குருபகவான் சாதகமாக இல்லை என்றால் தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நான்காம் வீட்டிலே குரு அமர்ந்து ஐந்தாம் பார்வையால் எட்டாம் வீட்டை பார்வை செய்கிறார். அங்கு வந்து கேது அமர்ந்திருக்கிறார்.
கும்பராசி அன்பர்கள் இரவு நேரங்களில் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவர்கள் வாக்கிய வரப்புகளில் செல்லும் பொழுது கவனமாக செல்லணும். கோச்சாரத்திலே நான்காம் வீட்டில் கேதுவோ ராகுவோ குருவோ வரும்போது விஷக்கடி தொந்தரவுகள் ஏற்படும். பாம்போ தேலோ பூரானோ விஷக்கடி தொந்தரவுகள் ஏற்படும். கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவர்கள் இரவு நேரங்களில் வாக்கிய வரப்புகளில் செல்லும் பொழுது கவனமாக செல்லணும். நான்காம் வீட்டிலே குரு அமர்ந்து எட்டாம் வீட்டை பார்வை செய்கிறார். அங்கே கேது அமர்ந்திருக்கிறார். எதிர்மறையான எண்ணங்கள், மன அழுத்தம், டென்ஷன், விரக்தியான மனநிலை, தற்கொலை பண்ணலாங்கிற எண்ணம் கூட சில பேருக்கு வந்து கொண்டிருந்தது. அந்த மாதிரியான மனநிலை மாறும். அஷ்டம அவஸ்தை கும்பராசி என்பவர்களுக்கு குறையும். ஜென்மசனியின் தாக்கம் குறைகிறது. அதனால் அவிட்டம் சதய நட்சத்திர அன்பர்களுக்கு பெரும்பாலும் ஜென்மசனியின் தாக்கம் குறைகிறது. எதிர்மறையான எண்ணங்களும் மன அழுத்தங்களும் குறையும். நோய் நொடி உடல் ஆரோக்கிய பிரச்சனை கும்பராசி என்பவர்களுக்கு தீரும். குருபகவானுடைய நேர் ஏழாம் பார்வை பத்தாம் வீட்டின் மேல் விழுகிறது. தொழில் வேலையில் சில மாற்றங்கள் கும்பராசி என்பவர்களுக்கு கிடைக்கப் போகிறது. படித்து முடிச்சுட்டு வேலை தேடி கொண்டிருப்பவர்கள் உடனே நல்ல வேலை கிடைக்கும். வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சார்ந்ததாகவும் இருக்கும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை விரயத்தின் மேல் விழுகிறது. வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. வண்டி வாகனம் தொலைதூரமாக பிரயாணம் செய்யக்கூடியவர்கள் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் கொஞ்சம் கவனமாக போகணும். வண்டி வாகனங்களில் செல்லக்கூடியவர்கள் போக்குவரத்தில் கவனம். 12வது வீட்டை குருபகவான் பாரி செய்யும்போது விபத்துகளும் விரய செலவுகளையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கோச்சாரத்திலே கும்பராசிக்கு நான்காவது வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது சூரியன், சந்திரன், செவ்வாய் 3 நட்சத்திரங்களில் சஞ்சாரம் செய்கிறார். முதல் 4 மாத காலம் உங்கள் கணவருக்கோ உங்கள் மனைவிக்கோ நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அரசு வேலை அரசியலுக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் முயற்சி செய்யலாம், அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதன் பிறகு சந்திரன் செவ்வாய் நட்சத்திரங்களில் குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது கும்பராசி என்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா சந்திரனும் உங்களுக்கு பகை, செவ்வாயும் உங்களுக்கு பகை. சுகஸ்தானம் அங்கே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது சுக வேதனையும் ஏற்படுத்தி விடுவார். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் சண்டை சச்சரவு இல்லாமல் எதிர்வரக்கூடிய ஒரு ஆண்டு காலம் கும்பராசி அன்பர்கள் பார்த்து கொள்வது நல்லது. கோச்சாரத்திலே குருபலன் இல்லை என்றால் திருமண வயதில் இருக்கக்கூடியவர்கள் வரன் பார்க்காமல் விரயச் செலவு செய்யாமல் இருப்பது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.